எதுக்காக நான் வந்தது? நீங்கள் இப்படி இப்படி திரும்பி இல்லை, இப்படி திரும்பி இல்லைங்க.
கை ஷோல்டர் தூக்க முடியாது.
எத்தனை டைம் வருது நீங்கள் இது?
இது ஃபஸ்ட் டைம் இது.
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இந்த ஷோல்டர் தூக்க முடியாது.
தூக்க முடியாமல் இருந்ததா?
கீழே உட்காந்து.
ஆமாம், உட்காந்தா ஒரு ஆள் தூக்கிட்டா விடணும்.
எங்கே தூக்குங்க. இப்போ முடியுதா?
உட்காந்தா எந்திரிக்க முடியாது.
உக்காந்தா கூட முடியாதா?
ஒரு ஆள் தூக்கி விட்டுட்டா தான் எந்திரிக்க முடியும்.
ஆ.
யூரின் போனால் அப்போவே போயிடணும், இல்லை காலோடு போயிடும்.
ஆஹா.
பயங்கரமான வலி.
இப்போ நல்லா இருக்கா?
2500 ரூபா கொடுத்து ஒரு ஊசி போட்டு இந்த மாதிரி இல்லைங்க.
நல்லா ஆகலை.
பஸ்ஸில் உட்காந்தா, சீட்டில் உட்காந்தா, இந்த சேரில் உட்காந்தா தூக்கி விடணும் எந்திரிக்கிறது.
இப்போ கீழே உக்கார முடியுதா?
இப்போ எந்திரிச்சுனா இல்லைங்க, நானாக தானே எந்திரிச்சேன்.
நீங்களே எழுந்துச்சிங்களா?
கீழே தானே உட்காந்துருந்தேன், நானே எந்திரிச்சேன்.
சரி, உக்காந்து எழுந்து காமிங்க. அழாதீங்க, கண்ணை தொடச்சிங்க. உக்காருங்க, போயிட்டு உக்காந்து எழுந்து காமிங்க.
அங்கே போய் உட்காந்து, அங்கே போய் உட்காந்து.
அங்கே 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 பாயில் உக்காருங்க.
கீழே கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
கீழே உட்காந்து எந்திரி.
உட்காந்துருந்தேன், அப்புறமா எந்திரிச்சேன்.
உட்காரு.
உக்காருங்க.
ஒரு ஆள் ரெண்டு கை தூக்கி பிடி தூக்கி விடணுங்க.
கீழே உட்காரு, உட்காரு.
உக்காருங்க. இப்போ முடியுதா? இப்போ எழுங்க, எழுங்க.
சரி, எந்திரி.
இப்போ எழுங்க.
பரவாயில்ல.
இப்போ முடியுதா? கை தூக்குங்க.
நல்ல வெரசல தூக்குங்க.
இந்த கை
இன்னும் நல்ல வெரசல.
அவ்வளோ தூக்கி நின்றீங்களா முன்ன?
தூக்கு மேலே தூக்கு.
இதுக்கு மேலே போகாது, லுங்கி கட்ட முடியாது, கட்டி கொடுப்பேன் அப்படி.
அதுக்கு மேலே போகாதா? இப்போ கட்டினீங்களா? சரி, இப்போ நல்லா இருக்கா? வலியெல்லாம் இல்லையே?
ஜம்முன்னு இருக்குங்க.
இது யூடியூப்பில் போடலாமா?
ஓடலாங்க.
சரி.
சொன்னேன், அதுக்கு டைம் வரணுமில்ல.
எத்தனை வருஷமாக இருந்ததுண்ணா உங்களுக்கு வலி?
3 வருஷங்க.
அந்த கை தூக்க முடியாமல் இருந்ததா?
3 வருஷமாக ஆள் போட்டு தான் காசு. இந்த மாதிரி 3 வருஷமாக ஏகப்பட்ட காசும் போச்சுங்க. 6-7 லட்ச ரூபா முடிஞ்சு போச்சு.
எங்கெங்கேயோ பார்த்தீங்க ரெடியாக.
ஆ. எங்
நான்
பரவாயில்லைங்க.
6-7 லட்சமா?
ஆமாங்க, ஏகப்பட்ட காசு போயிடுச்சு.
ஏகப்பட்ட காசு போச்சுங்க.
இனிமேல் ஒன்றும் ஆகாது.
இனிமேல் ஒன்றும் ஆகாது, தைரியமா இருக்கலாம், நல்லபடியா ஆயிடும்.
பழையபடி ஆச்சுன்னா நான் என்ன செய்வேங்க?
ஒன்றும் தேவையில்ல.